أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களில் நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிக உயர்வான நிலையை எடுத்துச் சொல்கிறான். அவர்களுக்கு தன்னிடத்தில் எப்படிப்பட்ட நிலை இருக்கிறது என்பதையும் நம்மை உணர செய்கிறான். நபி சாதாரணமானவர்கள் அல்ல என்கிறான். மற்றவர்களோடு நீங்கள் நடப்பதை போல் நபியோடு நடக்கக்கூடாது என்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அருகாமையில் நிறையவே ஒழுக்கங்கள் பேண வேண்டும் என்கிறான். ஒழுக்கத்தினுடைய நட்சத்திரங்களாக திகழ்ந்த சஹாபிகளை கூப்பிட்டு பேசுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்பத்தோடு இருக்கிற போது வெளியே இருந்து வெளியே வாருங்கள் என்று நீங்கள் கூப்பிடலாமா என்று கேட்கிறான். அவர்கள் வீட்டுக்குள்ளே இருப்பார்கள், மனைவியோடு இருக்கிறார்கள். வெளியே இருந்து நீங்கள் கூப்பிடுகிற அவசியம் என்ன?
கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டாமா என்கிறான். ஆயிரம் தேவைகளோடு நீங்கள் வந்திருக்கலாம், உடனடியாக ஊரு திரும்ப வேண்டிய நிலையும் இருக்கலாம். அப்படி அவசரப்பட்டு நபியின் தர்பாருக்கு வர வேண்டாம் என்கிறான். வெளியூரில் இருந்து வந்த தமீம் சமூகம் வாசலில் நின்று, நபியே நாயகமே வாங்க, நாங்க உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம் என்று வெளியே இருந்து அழைத்த போது அந்த அனுமதி உங்களுக்கு இல்லை என்கிறான். எப்படி கூப்பிடலாம் என் ஹபீபை? அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கிறார்கள். ஒலவ் அன்னகும் சபரு, அவர்கள் பொறுமையாக இருப்பார்களே ஆனால் நபி அவர்களாக வெளியே வர வேண்டும். ஒலவ் அன்னகும் சபரு, அல்லாஹ் சொன்னான், தாங்கள் வெளியே வருகிற வரையிலும் அவர்கள் பொறுமையாய் இருப்பதுதான் அவர்களுக்கு சிறந்தது. இதற்கு முந்திய வசனத்தில் இன்னல்லதீன யுனாதூனக்கும் வராயில் ஹுஜராத் அக்ஸருஹும் லா யாகிலூன், தங்களுடைய இல்லத்துக்கு பின்னால் வீட்டுக்கு வெளியே இருந்து தங்களை சப்தமிட்டு கூப்பிடுகிறவர்கள் அவர்கள் சிறந்த அறிவுடையவர்கள் இல்லை என்றான். அவர்கள் அறிவுடையவர்களே இல்லை என்கிறான். தாங்களை அப்படி கூப்பிடுகிறவர்கள். நபியினுடைய மிக உயர்ந்த தரஜாவை அல்லாஹ் சொன்னான். இன்னொரு இடத்தில் உங்களில் சராசரி ஒருவர் இன்னொருவரை கூப்பிடுவதை போல் நபியை கூப்பிட வேண்டாம். லா தஜஅலு துஆ அர்-ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅதிக்கும் பஅலா, உங்களில் ஒருவர் மற்றவரை கூப்பிடுவதை போல் நபியை கூப்பிடக்கூடாது என்று வேறு ஒரு சூறாவில் பதிவு செய்தான். இன்றைக்கு நபியின் மகத்துவத்தை, அவர்கள் குடும்பத்தோடு இருக்கும் அழகை, குடும்பத்தோடு இருக்கிற போது அடுத்தவர்கள் இடறு தர வேண்டாம் என்ற விஷயங்களை அழகுபடுத்தி பேசுகிற இந்த சூறாவுக்கு பேர் என்ன தெரியுமா? சூரத்துல் ஹுஜராத், நபியின் மனைவிமார்கள் தங்கும் வீடு என்று பெயர். நபியின் மனைவியர்கள் தங்கும் அறை என்று பெயர். ஹுஜராத் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியர்கள் தங்கும் அறை. அந்த அறை, அதையே இன்றைக்கு குர்ஆனின் ஒரு சூறாவின் பெயராக வைத்தான் அல்லாஹ். ரசூலுடைய குடும்பத்து பெண்கள் தங்கும் வீட்டை குர்ஆனின் ஒரு சூறாவின் பெயராக வைத்திருக்கிறான். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் மனைவியர்களோடு இருக்கிற போது எந்த வகையிலும் நீங்கள் தீனை கேட்க வந்திருக்கலாம், ஷரியத்தை கேட்டு வந்திருக்கலாம், ஈமான் கொள்வதற்காக கூட வந்திருக்கலாம், வெளியே காத்திருக்க வேண்டுமே தவிர என் ஹபீபை கூப்பிடக்கூடாது. என் ஹபீபை கூப்பிடுவதற்கு உங்களுக்கு அறிவில் பலகீனம் இருக்கிறது என்றான் அல்லாஹ். அவர்கள் வெளியே வருகிற வரையிலும் நீங்கள் காத்திருந்தால் அதுதான் உங்களுக்கு ஹைர் என்றான் ரப்புல் ஆலமீன். முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலீம் அல் கத்ர் அல்லாஹ் இடத்தில் மிகப்பெரிய அந்தஸ்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். இந்த சூராவுக்கு இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? சூரத்துல் அஹ்லாக் என்கிறார்கள் பெருமக்கள்.
ஹுஜராத் நபியின் மனைவியர்கள் தங்கும் அறை என்றுதான் பெயர். இந்த சூறாக்குள்ளே கிடைக்கிற பொருள் என்ன? குணம், நற்பண்புகளின் சூரா என்றும் பெருமக்கள் எழுதுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு கையாள வேண்டிய விஷயம். இன்னொரு செய்தி தெரியுமா? மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் நீங்கள் நபியின் சப்தத்தை காட்டிலும் உங்கள் சப்தத்தை உயர்த்தக்கூடாது என்றான். இன்றைக்கு இந்த தொடரில் சொன்னான், லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியினுடைய சப்தத்திற்கு மேலால் உங்கள் சப்தம் உயரக்கூடாது. நபியின் தர்பாரில் இருக்கிறீர்கள், நபியை விட்டு வெளியே வருகிறீர்கள், அண்ணல் எம்பெருமான் இருக்கிறார்கள், அமைதியாக பேச வேண்டும். கிட்டத்தட்ட உங்கள் குரல் கூட உயரக்கூடாது. ஏன்? என் ஹபீபு நாயகம் இருக்கிறார்கள் என்றான். இன்னும் ஒரு உயர்வான இடம் என்ன தெரியுமா? ஹஜ்ரத் உமர் இப்னுல் ஹத்தாப் அவர்கள், ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுமா, ஈமானுக்காக அவர்களின் தியாகம் மகத்தானது. என் அபூபக்கரின் ஈமானை ஒரு தட்டில் வைத்தால் உலகத்தில் எல்லோருடைய ஈமானை விட என் அபூபக்கர் ஈமான் பலமாகும் என்கிறார்கள். அத்தகைய அபூபக்கர் அபூபக்கர் சித்தீக் அவர்களுக்கு இந்த உலகத்தில் அவருக்கு எனக்கு செய்த கைமாறுக்கு, எனக்கு செய்த உபகாரத்திற்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும் என்று கேட்பார்கள். அப்படிப்பட்ட அபூபக்கர் சித்தீக்கை, ஹஜ்ரத் உமர் இப்னுல் ஹத்தாபை அல்லாஹ் ஒரு கட்டத்தில் கண்டிக்கிறான். என் ஹபீபுக்கு முன்னால் நீங்கள் எப்படி முந்தி சொல்லலாம் என்றான் அல்லாஹ். அபூபக்கரையும் கண்டிக்க அல்லாஹ் தவறியதில்லை, உமர் இப்னுல் ஹத்தாபையும் கண்டித்தான். ஏன்? என் ஹபீபு இருக்கிறார்கள், நீங்கள் ஏன் முந்தினீர்கள்? இன்றைக்கு சூராவின் துவக்கமே அந்த ஆயத்து தான். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு பனூ தமீம் கூட்டம் வருகிறார்கள். வந்தவர்கள் அல்லாஹுவின் தூதரோடு சந்திக்க, உரையாட, அந்த கூட்டத்தில் கலிமா நசீபான போது விடைபெற வேண்டும். ஒருவர் தலைவராக நியமனம் செய்ய வேண்டும். அந்த ஊருக்கும் ஒருவரை தலைவராக்க வேண்டும். தலைவராக யாரை ஆக்கலாம் என்ற யோசனையில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். சோழர்களுக்கும் ஆலோசனை கொடுக்கும் அனுமதி இருந்தது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, கஅகா ரலியல்லாஹு அன்ஹுவை நாயகமே தலைவராக ஆக்குங்கள் என்றார்கள். கஅகாகுவை தலைவராக ஆக்குங்கள், அவர்கள் பொருத்தம், அந்த ஊரை வழிநடத்துவார்கள், மார்க்கம் சார்ந்து சமூகத்தினுடைய நிலைகளை அனுசரணையாக தனக்குள்ளே கொண்டு வந்து வழிநடத்துவார்கள். ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கென்று சில அடையாளங்கள் இருக்கிறது. ஒருவர் சமூகத்தின் தலைமை தாங்க வேண்டும் என்றால் அதற்கென்று சில தகுதிகள் இருக்கிறது. அது போன்ற சில தகுதிகளை ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் காரணமாக்கி கஅகாவை தலைவராக ஆக்குங்கள் என்றார்கள். உடனே சொன்னார்கள் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அக்ரா இப்னு ஹாபிஸை தலைவராக ஆக்குங்கள். இன்னொருவரை, அதே சமூகத்தை சார்ந்த இன்னொருவரை.
அக்ரா இப்னு ஹாபிஸை தலைவராக ஆக்குங்கள் என்றார்கள். ஏன்? அக்ரா இப்னு ஹாபிஸ் பொருத்தமானவர், தகுதியானவர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கோபம் வந்தது. நான் காக்காவை தலைவராக்க வேண்டும் என்று வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் சொல்லி இருக்கிறேன். நீங்கள் இங்கே அதற்கு மாற்றமாக அதற்கு மாற்றமாக அக்ராவை தலைவராக்குங்கள் என்று சொல்கிறீர்கள். உங்களுக்கு நோக்கம் வேறொன்றும் இல்லை. மாரத்த இல்லா ஹிலாஃபி, நான் என்ன சொன்னாலும் எனக்கு மாத்தமா கருத்து சொல்வதுதான் உமரே உங்கள் வேலையா என்று கேட்டார்கள். அபூபக்கர் கேட்ட கேள்வி என்ன? உங்களுக்கு அவர் தகுதி என்றெல்லாம் நீங்க பதில் சொல்லல. நான் ஒருவரை தலைவராக்க வேண்டும் என்ற கருத்து சொன்ன போது என் கருத்துக்கு மாத்தமா ஏதாவது சொல்லணும், அதுதானே உங்கள் நோக்கம் என்று கேட்கிறார்கள் அபூபக்கர். கொஞ்சம் சினம் கொண்டு கோபம் கொண்டு உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மாரத்து ஹிலாஃப, அப்படியெல்லாம் எனக்கு நோக்கம் இல்லை, தாங்க சொல்றதுக்கு மாத்தமா சொல்லணும், உங்க கருத்தை மாத்தி நான் புது கருத்தை சொல்லணும் அப்படின்லாம் எனக்கு எந்த நோக்கமும் இல்லை. மாறாக எனக்கு இவர் தலைவரானா நல்லது என்று பட்டுச்சுன்னு சொன்னேன் என்று சொன்ன போது, இல்லை இல்லை எனக்கு மாத்தமா செய்யறது தான் உங்க வேலை என்று அபூபக்கர் சொல்ல கொஞ்சம் சலசலப்பாக அல்லாஹ் கொஞ்சம் வேகமாக கண்டித்தான். இந்த சூராவின் துவக்கமே யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறார்கள், அல்லாஹ்வின் தர்பார் இது, ரசூலும் அல்லாஹ்வும் இருக்கிற இடத்தில் நீங்கள் முந்திக் கொள்ளாதீர்கள். நீங்கள் ஏன் முந்திக் கொள்கிறீர்கள்? அவரை ஆக்க வேண்டும், இவரை ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ் இங்கே அபூபக்கர் நாயகத்தையும் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களையும் கொஞ்சம் கண்டிக்கவும் செய்கிறான். நீங்கள் ஏன் முந்தினீர்கள்? முந்தக்கூடாது. என் ஹபீபுக்கு தெரியும் யாரை தலைவராக ஆக்க வேண்டும் என்று. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எத்தனை பெரிய இடத்தில் வைத்து அல்லாஹ் பார்க்கிறான். அவர்களோடு எவ்வளவு அழகாக நடக்க வேண்டும் என்கிறான். சத்தம் உயர்த்தக்கூடாது, முந்தி கருத்து சொல்லக்கூடாது, அவர்கள் இல்லத்தில் இருக்கும்போது வெளியே இருந்து கூப்பிடக்கூடாது, காத்திருக்க வேண்டும். அது எத்தனை மணி நேரமாக ஆனாலும், நீங்கள் இஸ்லாத்திற்கே வந்தாலும் அல்லாஹ்வின் ஹபீபு வர்ற வரையிலும் நீங்கள் காத்திருந்து கலிமா ஏற்க வேண்டுமே தவிர நான் அவசரமா போகணும்னு சொல்லி நபியை கூப்பிடுகிற உரிமை உங்களுக்கு இல்லை என்றெல்லாம் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தான் வைத்து பார்க்கும் அந்த இடத்தை உலகத்திற்கே பிரகடனப்படுத்திவிட்டு நாம் எப்படியெல்லாம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு அருமையாக அழகாக உயர்வாக நடக்க வேண்டும் என்ற சீரிய பாடத்தை நடத்தி முடிக்கும் ஒரு பெரும் பாக்கியமான சூறாதான் சூரத்துல் ஹுஜராத். சஹாபாக்கள் பாடம் படித்தோம் என்கிறார்கள். பெரிய பெரிய சஹாபிகள் அல்லாஹ் எங்களுக்கு அன்னலாருடைய அருமையை சொன்னான் என்கிறார்கள், ஒழுக்கத்தை தந்தான் என்கிறார்கள், குணத்தை தந்தான் என்கிறார்கள். இந்த சூறாவின் வெளிப்பாடாக அப்படிப்பட்ட அருள் நிறைந்த அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எப்படி நம் இதயத்தில் சுமக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லும் இந்த பாடத்தை எடுப்போம். மாநபியோடு அழகான உயர்வான நிலையை எப்போதும் நாம் கடைபிடிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தம் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.